செம்பளத்தில் அரியூர் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எட்டாவது ஆம்புலன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப நன்றி, thank you. அப்புறம் நம்ம முன்னாடி நின்று பேசுறதுக்கே பயமா இருக்கு, நம்பர் வேற தெரியல அப்படிங்குவாங்க. ஸோ இந்த வண்டி தான் அந்த எட்டாவது வண்டி. ஆக்சுவலாக நாம நிறைய நானும் பார்த்தேன், ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க பதில் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ கூட வந்து நான் ஆன்சர் கொடுக்குறதா வெயிட் பண்ணல, இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதா தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா இது அப்படியே வந்து அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது. கொடுக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஒருத்தர் சட்டை எனக்கு வேணும்னு கேட்டா நான் வாங்கி கொடுப்பேன். இல்ல அந்த சட்டை பார்த்து வச்சுட்டு நீங்க காசு கொடுங்கன்னா நான் காசு கொடுத்து வாங்குவாங்க. அதே மாதிரி தான் அவங்களும் அந்த அறக்கட்டளையிலேருந்து எனக்கு காசு கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. வாங்கினாங்க, நாங்கள் ஆம்புலன்ஸ் கொடுத்தோம். கொடுத்த ரெண்டாவது நாள் கழிச்சு தான் எனக்கு தெரியும் அந்த ஆம்புலன்ஸ் எஃப்சி முடியும்னு சொல்லிட்டு. கொடுத்த ரெண்டாவது நாள் கழிச்சு உடனே நாங்கள் வேற ஆம்புலன்ஸ் ஆல்டர்னேட் பண்ணி மாத்தியாச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த இப்ப 2 வருஷம் கழிச்சு எடுத்துட்டு வந்து இப்ப பேசுறாங்கன்னா அப்ப யாரு பின்னாடி யார் இருக்கா? இங்க நல்லது பண்றது தப்பா இல்ல நான் நல்லது பண்றது தப்பா தான் எனக்கு தெரியல. அப்படி யாராவது என் பின்னாடி இருந்தாங்கன்னா நான் புதுசு புதுசா என்ன ஸ்வராஜ் மஸ்தா லாரி மாதிரி பெரிய பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். வண்டி கூட பாருங்க, எஃப்சி முடிஞ்ச ஆம்புலன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. நான் கொடுக்கும்போது எல்லா வண்டியும் எஃப்சி இருந்துச்சு. இந்த வண்டி கூட இன்னும் 6 மாசம் எஃப்சி இருக்குது. அது முடிஞ்சா நானும் எஃப்சி போட்டுப்பேன், இல்ல அவங்களும் கூட போட்டுக்கிறேன்றாங்க. அது மினிமம் அமௌண்ட் தான் போட்டு கொடுத்துருவேன். ஸோ அது எனக்கும் மக்களுக்குமான ஒரு நடக்கிற விஷயம். இது முடிஞ்ச வண்டி போலி வண்டி அப்படின்னு சொல்றாங்கன்னா என் கூட வாங்க, நானே மலைக்கு கூட்டின்னு போறேன். வண்டி எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த மக்கள் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க, அவ்வளவு வீடியோ அதையும் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு எல்லாமே நீங்க பாருங்க. அந்த ஊருக்கு வந்து சரியான ரோடு வசதி இல்ல, அதை தாண்டி பாத்ரூம் வசதி இல்ல. ஸோ அப்படி அதுக்கும் ஏதாவது இந்த மாதிரி பேசி கீசி சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி நடக்கும்போது தான் மக்கள் நமக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, நமக்கு எவ்வளவு சப்போர்ட் தெரிஞ்சுது. ஸோ இதோட நிக்க போறது இல்லை, நான் நிறைய தான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறேன்.
ஈர நலம் இது பாறையா, வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா.
சின்னத்திரையில் பிரபலமான KPY பாலா அவர்கள் படிப்படியாக உயர்ந்து காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். KPY பாலா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகிறார். மேலும் ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவமனை போன்ற வசதிகளையும் செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து பாலா மீது ஒரு சிலர் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வைத்து வந்தார்கள். குறிப்பாக நடிகர் கூல் சுரேஷ் பாலாவிற்கு உதவிகள் செய்வதற்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்ற கேள்வியை எழுப்பினார். மேலும் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் பாலா ஒரு அந்நிய நாட்டு கைக்கூலி என்றெல்லாம் குற்றம் சாட்டினார். ஆனால் பாலா இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலானது. இந்த வீடியோவில் யார் என் மீது குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் என்னை யாராலும் தடுக்க முடியாது, என் பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என அழுத்தமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் 8வது ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்து பாலா சொன்னதை செய்தது மட்டுமல்லாமல் தன்னை விமர்சித்து பேசியவர்களுக்கும் தரமான பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் KPY பாலா வெளியிட்ட வீடியோவில் பதிவிட்டதாவது, என்ன தடைகள் வந்தாலும் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும், லவ் you lots மக்களே என பாலா பதிவிட்டுள்ளார். குறிப்பாக இந்த வீடியோவில் சின்னத்திரை பிரபலமான மதுரை முத்து அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் எவ்வளவு பேர் வந்தாலும் தம்பிக்கு இந்த அண்ணன் எப்போதும் இருப்பான் என பதிவிட்டது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.